நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டிலேருந்து நம்ம அந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அந்த verification CV list and provisional selection list வந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் பணியிடங்களுக்கு வந்து CV List வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? So additional list of candidate called for certificate verification. ஓகேங்களா? இதில் வந்து ஒரு 35 நபர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியாரிட்டி பேஸ் பண்ணி வராங்க. அதாவது இந்த டிசபிலிட்டி அதெல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ பிடபிள்யூடி என்று சொல்லக்கூடிய அந்த பர்சன் வித் டிசபிலிட்டி. ஓகேங்களா? ஸோ திறன்பாடு, பார்வை திறன்பாடு ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த CV List வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து ஒரு 35 நபர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஏற்கனவே ஒரு CV List விட்டுருந்தாங்க. இப்போ வந்து ஒரு கூடுதல் பணியிடங்களை வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு வீடியோ தகவல் தான் இது. இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி உங்களோட நேம் இருக்கா என்ன அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் நேம் வந்திருக்க நபர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.